இப்படி அவுத்து போட்டு ஆடினாதான் பட வாய்ப்பு கிடைக்கும்னு பண்றாங்க போல. அப்படி கமெண்ட் பண்ணவங்களுக்கு பாடகி sivaangi கொடுத்த பதிலடி. பாடகி sivaangi super singer show மூலியமா அறிமுகமாகி குக் வித் கோமாளி ஷோ மூலியமா ஃபேமஸ் ஆனாங்க. குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு பிறகு சிவாங்கிக்கு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருந்துச்சு. sivaangi ஆரம்ப காலகட்டத்துல எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்கன்னா ரொம்பவே ஹோம்லியா சுடி, சல்வார், தாவணி இந்த மாதிரியான ஆடைகள் தான் அணிஞ்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில sivaangi இப்போ ரீசெண்டா கொஞ்சம் மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. அதோடைய போட்டோஸையுமே அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அப்லோட் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த சில பேர் அவங்களுடைய போட்டோஸ்க்கு என்ன கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னா, நீங்க இப்படி அவுத்து போட்டு ஆடினா பட வாய்ப்பு கிடைக்கும்னு பண்றீங்களான்னு போட்டிருக்காங்க. அதற்கு sivaangi இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல பதிலடி கொடுத்திருக்காங்க. sivaangi அந்த இன்டர்வியூல என்ன சொல்லிருக்காங்கன்னா, அவுத்து போட்டு ஆடுறதுனால எந்த ஒரு பண வாய்ப்பும் கிடைக்க போறது இல்ல. டேலண்ட் இருந்தா மட்டும்தான் பட வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம எப்பவுமே சாரி கட்டிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ்ஸை நான் போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. சிவாங்கியுடைய இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோ பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.